ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்டி கிச்சன் சேனலில் ஒரு சிக்கன் பக்கோடா கடை தான் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே சிக்கன் பக்கோடாவை சைடிஷாக தான் சாப்பிட வருவோம். ஆனால் இவர் சிக்கன் பக்கோடாக்கு சைடிஷ் கொடுத்துட்ருக்காரு. நம்ம அண்ணன் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அம்பத்தூரில் சூரப்பேடுன்ற ஒரு ஏரியாட்டில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரப்பேடு ஆலம்பட்டி அண்ட் காஃபி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வச்சுருக்காரு. அங்கேருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் வந்து அண்ணன் கடை இருக்குது. இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும்னு சொன்னாங்க. நானும் அதுக்காக தான் ட்ரை பண்ண வந்திருக்கோம் இங்கே. நானும் ஃபஸ்ட்டு ட்ரை பார்த்தோம் இங்கே. கடை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு 6 மணிக்கெலாம் போடுறாரு. 6, 6:30 டு அந்த கேப்பில் வந்து தான் போடுறாரு அண்ணன். இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அண்ணன் கடையோட ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த மின்ட்டு சட்னியும் மைனஸ் தரதான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. பார்த்தீங்கன்னா அண்ணன் கிட்ட இன்னும் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட குவான்டிட்டியும் நல்லா அதிகமாக தான் வைக்கிறாரு. இவர்கிட்ட அண்ணன் கிட்ட இருந்தால் 120 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பக்கோடா 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சிக்கன் பக்கோடா, ஈரல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாலிபப்பும் போட்டுட்ருக்காரு. சூப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அண்ணன் ட்ரை பண்ணிட்டுருக்காரு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கார் ஓட்டிகிட்டு இருந்தாராம். அந்த வேலையை விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடை போட்டிருக்காரு. இப்போ அண்ணனுக்கு சொந்தமாக ஒரு இது பண்ண ஒரு ஆசை இந்த மாதிரி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்டேன். பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட சிக்கன் நல்லா குவான்டிட்டியாக இருக்குது, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மசாலா நல்லா நல்லா ஊறி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் பொரிச்சு எடுத்துட்டாரு. எடுத்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா எடை போட்டு தான் கொடுப்பாரு. இதுக்கப்புறமேட்டு இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹைலைட்டான ஒரு ரெண்டே விஷயம் தான். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்னி ஒன்று அரைச்சிட்டு வந்திருக்காரு. வேற லெவல் டேஸ்ட்டுங்க அது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது இதுதான் ஃபேன் பேஸிங் ரொம்ப அதிகமாக வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் மைனஸ் தர வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவர் அண்ணன் வீட்லேயே கைப்பட அரைச்சி எடுத்துகிட்டு வர்றாரு, கடையெல்லாம் வாங்கலை. பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக வந்துட்டு இருக்கு கூட்டம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேக்ஸிமம் பார்சல் தான் அதிகம். ஏன்னா ஸ்ட்ரீட் கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்சல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன்கிட்ட பெப்பரும் சரி உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரே கையில் அரைச்சி தான் பண்ணுறாரு. கூட்டமும் நல்லா ஓரளவுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் தராங்க. அதே மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயோனஸும் சட்னி கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. எக்ஸ்ட்ரா கேட்டாலும் அண்ணன் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இந்த கடை லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள், கடைக்கு போய் பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டு வந்து நானும் ட்ரை பண்ணோம், வேறு லெவல். நான் இந்த அம்பத்தூர் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர், கள்ளிக்குப்பம், புதூர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சட்னிக்கெலாம் தந்தது யாருமே கிடையாது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அண்ணன் கடைக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.